விரைவில் கோடை வெயில் பொறுத்த வரைக்கும் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இந்த வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரமடையும். கிட்டத்தட்ட நமக்கு எந்தெந்த மாவட்டத்தில் வெப்பம் அதிகம் அதிகமாகி இருக்கிறது, எங்கெல்லாம் பனிப்பொழிவு தொடர்ந்து தீவிரமாக இருக்கிறது, எப்பொழுது இந்த பனிப்பொழிவு எல்லாமே நம்ம முடிவுக்கு வரும் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. அதிகாலை நேர பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு முதல் பத்து நாட்களுக்கு மட்டும் சற்று தீவிரமாக இருக்கும். அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி இருபதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அந்த பனிப்பொழிவுமே நமக்கு தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் குறைஞ்சிரும். அதற்கடுத்து பெரிதளவில் நமக்கு மழை பொழிவும் பெரும்பாலான மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே இந்த வருஷம் கோடை வெயில் பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாகவே நமக்கு தொடங்க போகிறது. இந்த எச்சரிக்கையை நம்ம போன வருஷத்திலிருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா கடந்த மார்ச் மாதத்துல கடந்த வருஷம் மார்ச் மாதத்துல நமக்கு நிறைய இடங்கள்ல நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகவே இருந்துச்சு. அதை விட நமக்கு இந்த வருஷம் மார்ச் மாதங்கள்ல நமக்கு போன வருஷத்தை விட இந்த வருஷம் கூடுதலான வெப்பமானது கண்டிப்பாக பதிவாகும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே பிப்ரவரி மாதத்திலே, அதாவது இந்த மாதத்திலேயே நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாகி கொண்டிருந்த நம்ம பார்த்தோம். இனி அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல பிப்ரவரி மாதங்கள் மட்டுமல்ல, மார்ச், ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் கோடை வெயில் பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதங்கள் வரைக்கும் இந்த வருஷம் தொடர்ந்து நீடிக்கும். அப்புறம் தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதம் மத்தியில கொஞ்சம் தீவிரமாகும் போது ஜூலை மற்றும் ஆகஸ்ட்ல கொஞ்சம் வெப்பம் குறையும். மீண்டுமாக இந்த வருஷம் செப்டம்பர் மாதத்துல கடுமையான வெப்பநிலை பதிவாகிய பிறகு வடகிழக்கு பருவமழையானது தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து எப்படிப்பட்ட வானிலை இருக்கு அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உயரும். இதுல குறிப்பாக உள் மாவட்டங்களில் தான் முதலாவதாக வெப்பநிலை மிக கடுமையாக உயர வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற உள் மாவட்ட பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய தொடங்கும். மற்றபடி மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். அநேக இடங்களில் நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் ஒருபுறம் அதிகரித்தாலும் தற்போதைக்கு பனிப்பொழிவு ஒரு பக்கம் இருக்கு அப்படிங்கிறதுனால பெரிதாக அந்த உணரக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெரிகிறது இல்லை. ஆனா அடுத்த அடுத்த மாதம் நமக்கு மார்ச் மாதத்துல இருந்து பனிப்பொழிவுகள் குறையும் அப்படிங்கிறதுனால உணரக்கூடிய வெப்பநிலையானது ரொம்பவே அதிகரிக்கும். அதாவது உதாரணமாக ஒரு முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் நமக்கு வெப்பம் பதிவாகுது அப்படின்னா நமக்கு வந்து ஏதோ நாற்பது டிகிரி செல்சியஸ் பதிவாகிறது போல அந்த உணரக்கூடிய வெப்பநிலை இருக்கும். ஆகவே தொடர்ந்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தென் மாவட்ட பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல கடந்த சில நாட்களாக, அதாவது இந்த ஜனவரி இறுதி மற்றும் பிப்ரவரி முதல் வாரங்கள்ல பரவலாக நமக்கு ஆங்காங்கே நமக்கு மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். இப்போ அந்த மழையுமே நமக்கு வந்து முடிவுக்கு வந்திருக்கிறது. ஏன்னா அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழை, சாரல் மழையும் முடிவுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதுமாகவே வறண்ட வானிலையாக காணப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நண்பர்களை நீங்க மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வட இந்திய பகுதிகளில் இந்த வருஷம் நம்ம ஏற்கனவே சொன்னது போல இயல்பிலிருந்து அதிகப்படியான வெப்பநிலை குறிப்பாக வட இந்திய பகுதிகளில் அதிகமான வெப்பம் பதிவாகும். நாற்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் முதல் ஐம்பது டிகிரி செல்சியஸ் கூட பதிவாக வாய்ப்பு இருக்கு. குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் இந்த மாநிலங்கள்ல மிக கடுமையான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அதனால வட இந்திய பகுதிகளில் பெரும்பாலான இடங்கள்ல வெப்பம் மிக அதிகமாக காணப்படும். தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கூடுதலாக மழை வருமா அல்லது மிக குறைவாக இருக்குமான்னு. இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கூடுதலாகவே நமக்கு வந்து பதிவாகும். கடந்த ஆண்டுல எப்படி நமக்கு அதிகப்படியான தென்மேற்கு பருவமழை கிடைச்சதோ அதே போலதான் இந்த வருஷமும் நமக்கு தென்மேற்கு பருவமழையானது கண்டிப்பாக நமக்கு இருக்க போகிறது. ஆகவே தொடர்ந்து நீங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களிலும் கர்நாடகா போன்ற மாநிலங்கள், கேரளாவிலும் அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும். குறிப்பாக ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் தென்மேற்கு பருவமழை மிக தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த மூன்று மாநிலங்கள் மட்டுமல்லாமல் மற்ற வட இந்திய மாநிலங்களிலும் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாத மாதங்கள்ல குறிப்பாக மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள், குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட பகுதிகளிலும் கோடை காலங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நமக்கு மழை பொழிவுகளும் இந்த தென்மேற்கு பருவமழையில் கூடுதலாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.